varalakshmi viratham eruppathu yeppadi? varalakshmi viratham irukkum murai. தோஷங்கள் நீங்கவும் மாங்கல்ய பலம் ஒரு பெண்ணிற்கு எப்போதும் நிலைத்திருக்கவும் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கவும் திருமணம் நடக்கவும் பிள்ளை வரம் வேண்டுவோரும் இந்த நோன்பை ஒவ்வொரு ஆண்டும் பெண்கள் மேற்கொண்டு வருகின்றனர். அதிக சக்தி வாய்ந்த இந்த நோன்பை நீங்களும் வீட்டிலேயே எளிமையாக செய்வது சிறந்த பலன்களை தரும். வரும் வெள்ளிக்கிழமையன்று வரும் மகா வரலட்சுமி நோன்பை கடைப்பிடிப்பதற்கு நாம் வியாழக்கிழமையே, அதாவது முதல் நாளையே அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து வைக்க வேண்டியது அவசியமாகிறது. பூஜைக்கு தேவையான பொருட்கள் அனைத்தையுமே நீங்கள் முன்னரே வாங்கி வைத்து கொள்ள வேண்டும். நாம் இப்போது எளிமையாக செய்வதால் நமக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன என்பதை பார்த்து கொள்வோம். ஓம் நம சிவாய வாழ்க. நமது காணொளிகளை தொடர்ந்து காணுங்கள். மேலும் மறக்காமல் லைக் கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஸ்ரீ வரலட்சுமி நோன்பு கடைபிடிப்பதற்கு தேவையான பொருட்கள்: மஞ்சள், குங்குமம், சந்தனம், ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம், கலசம், நெல், பச்சரிசி, எலுமிச்சை பழம், தேங்காய், வெத்தலை பாக்கு, வாழை இலை, பூ, உதிரி பூக்கள், அட்சதை, நோன்பு கயிறு, துளசி இலைகள், பழ வகைகள், பச்சை கற்பூரம், குறிப்பாக வாழைப்பழம், ஆப்பிள், விளாம்பழம், ஆரஞ்சு, திராட்சை போன்றவை இருக்க வேண்டும். வரலட்சுமி நோன்பு கடைபிடிப்பதற்கு நெய்வேத்தியம் வைக்க தேவையானவை: சர்க்கரை பொங்கல், கொழுக்கட்டை, அப்பம், லட்டு, பசும்பால், தயிர், பாயாசம் என்று நீங்கள் அம்மனுக்கு பிடித்தமான நைவேத்தியம் இதில் எதுவாக இருந்தாலும் சுவை பார்க்காமல் செய்து உங்களால் முடிந்தவற்றை வைத்து சிறு படையல் போடலாம். இனிப்பு மட்டுமே இருக்க வேண்டும். வரலட்சுமி நோன்பு இருக்கப் போகிறவர்கள் விரதம் மேற்கொள்வதற்கு தகுதியான ஆரோக்கியத்தை கொண்டிருக்க வேண்டும்.
ஒரு நாள் முழுக்க உபவாசம் இருந்து நைவேத்தியங்கள் செய்து ஸ்ரீ மகாலட்சுமியை நினைத்து சோத்திரங்கள் படிப்பது சாதாரண விஷயமல்ல. விரதம் அனுஷ்டிக்க உபவாசம் இருப்பது மிகவும் அவசியம். உபவாசம் இருக்க முடியாதவர்கள் பால், பழம் போன்றவற்றை தாராளமாக எடுத்துக்கொண்டு வேறு எதுவும் சாப்பிடாமல் அன்றைய நாள் விரதம் இருக்க வேண்டும். தோஷமும் இல்லை. பூஜை முடிந்ததும் இரவில் உண்ணாவிரதத்தை முடிக்கலாம். ஸ்ரீ மகாலட்சுமியை நம்முடைய வீட்டிற்கு அழைக்க உகந்த நேரம் வரலட்சுமி நோன்பு அன்று முதல் நாள் ஆகஸ்ட் ஏழாம் தேதி மாலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை, அல்லது எட்டாம் தேதி ஆகஸ்ட் எட்டு காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை உகந்த நேரமாகும். மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைக்க வேண்டிய நேரம். அடுத்ததாக பூஜைக்கான உகந்த நேரம் ஆகஸ்ட் எட்டு வெள்ளிக்கிழமை அன்று காலை ஒம்பது மணி முதல் பத்து இருபது வரை, அல்லது மாலை ஆறு மணிக்கு மேல் ஏழு இருபதுக்குள் இருக்க வேண்டும். பூஜை செய்வதற்கு உங்கள் வீட்டில் கிழக்கு திசை ஈசானிய மூலையில் மண்டபம் அமைக்க வேண்டும். உங்களிடம் மண்டபம் இல்லை என்றால் ஒரு பலகை வைத்து கொள்ளுங்கள். தரையிலும் மண்டபத்திலும் அல்லது பலகையிலும் அரிசி மாவால் கோலம் போட வேண்டும். பலகையின் மீது வாழை இலை விரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதன் மேல் நெல் அல்லது பச்சரிசியை பரப்பி வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சிறிய தாம்போல தட்டு வைத்து அதில் பச்சரிசியை பரப்பி வைத்துக் கொள்ளுங்கள். அதன் மேல் கலசத்தை மஞ்சள் தடவி நான்கு புறமும் சந்தன குங்குமம் இட்டு வைக்க வேண்டும். கலசத்தில் தண்ணீர் ஊற்றி அதில் பச்சை கற்பூரம் மற்றும் துளசி இலைகளை சேர்த்து தீர்த்தமாக செய்து கொள்ள வேண்டும். அதில் ஒரு ரூபாய் நாணயம், ஐந்து ரூபாய் நாணயம் அல்லது உங்களிடம் இருக்கும் தங்கம் அல்லது வெள்ளி நகைகள் போட்டுக்கொள்ள வேண்டும். கலசத்தின் மீது மாவிலை கொத்தை வைத்து அதன் மீது மஞ்சள் தடவிய முழு தேங்காயை வைக்க வேண்டும்.
தேங்காய்க்கும் சந்தன குங்குமம் இட்டுக்கொள்ளுங்கள். எடுத்து வைத்திருக்கும் அட்சதையை சிறிதளவு தேங்காயின் மேல் தூவிக்கொள்ளுங்கள். இப்போது உங்களுக்கு கலசம் தயாராகிவிட்டது. இனி இந்த தேங்காயின் மேல் அம்மன் முகத்தை வைத்து நாம் எளிதாக கட்டிக்கொள்ளும்படியான நிறைய வடிவங்களில் அம்பாள் முகம் கடையில் இப்போதெல்லாம் கிடைக்கின்றது. இப்படி அம்பாள் முகம் வைத்தால் உங்களுக்கு அம்பாளுக்கு என்னென்ன அலங்காரம் செய்ய வேண்டும் என்று தோன்றுகிறதோ அல்லது ஒரு மணப்பெண்ணுக்கு செய்வது போல உங்களுக்கு பிடித்தபடி நீங்கள் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். முகம் வைக்காதவர்கள் தேங்காயை அம்பாளாக பாவித்து அப்படியே வணங்கலாம். பின்னர் ஒரு வெள்ளை நூல்கண்டு எடுத்துக்கொண்டு ஒன்பது நூல்களாக சரிசமமாக சரடாக கத்தரித்து திரியாக திரித்து மஞ்சள் தடவி அதில் ஒன்பது முடிச்சுக்கள் போட்டுக்கொள்ளுங்கள். வீட்டில் எத்தனை பெண்கள் இருக்கின்றார்களோ அத்தனை நோன்பு கயிறு தயார் செய்து கொள்ளலாம். இது அஷ்டலட்சுமிகளையும் ஒன்றாக இணைத்து கட்டிக்கொள்ள இருக்கும் நோன்பு கயிறாகும். மிகவும் சக்தி வாய்ந்த கயிறாக இது பார்க்கப்படுகிறது. ஒரு சிலர் சிகப்பு நூலில் பஞ்சு போல் இருக்கும் பிரத்யேக நோன்பு கயிறு வாங்கி வைத்திருப்பார்கள். அது கைகளிலும் கட்டிக்கொள்ளலாம். ஆனால் நோன்பு கயிறு என்பது திருமணமான பெண்கள் பூஜை முடிந்தவுடன் கழுத்தில்தான் கட்டிக்கொள்ள வேண்டும். மேலும் திருமணமாகாத பெண்கள் வலக்கையில் கட்டிக்கொள்ளலாம். பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் முந்தைய நாளே தயார் செய்து வைத்துவிட்டு நோன்பு அன்று காலையில் நல்ல நேரம் பார்த்து பூஜையை ஆரம்பிக்க வேண்டும். அன்றைய நாளில் வீட்டு விளக்கான பெண்கள் செய்ய முடியாமல் போனால் வருத்தம் வேண்டாம். அடுத்த வாரம் அல்லது வரும் வாரம் வெள்ளியன்றும் கூட செய்யலாம். காலையில் குளித்து முடித்துவிட்டு நைவேத்தியங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். பின்னர் பூஜை ஆரம்பிக்கும் போது முதலில் மஞ்சளை பிடித்து பிள்ளையாரை ஆவாகனம் செய்ய வேண்டும். பிள்ளையாருக்கு சந்தன குங்குமம் இட்டு பூச்சாத்தி ஓம் கம் கணபதியே நமக என்ற இந்த மந்திரத்தை மூணு முறை முதலில் உச்சரித்து கொள்ள வேண்டும். அதன் பின் உங்கள் குல தெய்வத்தை வேண்டிக் கொண்டு குல தெய்வ மந்திரம் இருந்தால் தெரிந்தால் அதனை உச்சரித்துவிட்டு இருபுறமும் இரண்டு குத்து விளக்குகளை ஏற்றி வைத்து வரலட்சுமி பூஜையை ஆரம்பிக்க வேண்டும்.
ஸ்ரீ வரலட்சுமி பூஜை மந்திரங்கள்.
பூஜையில் ஸ்ரீ வரலட்சுமியினுடைய நூற்றி எட்டு போற்றிகளை கூறி குங்குமம் அல்லது புஷ்பம் எடுத்து கலசத்தின் மீது வைக்கலாம். அல்லது ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி தாயே நமக என்று நூற்றி எட்டு முறை எளிமையாக சொல்லி குங்குமம் அல்லது புஷ்பம் எடுத்து கலசத்தின் மீது வைக்கலாம். மறக்காதீர்கள், நூற்றி எட்டு தடவை இதை பின்பற்ற வேண்டும்.
மந்திரங்கள் உத்தரித்த பின்னே பூஜை நிறைவடைகிறது. நீங்கள் இந்த கலசத்தை மாலையில் அல்லது மூன்றாவது நாளான ஞாயிறன்று கலைத்து விடலாம். கலசத்தில் இருக்கும் தீர்த்த தண்ணீரை செடிகளுக்கு ஊற்றுங்கள். பூஜை நிறைவடைந்ததும் நோன்பு கயிறை உங்கள் கணவரிடம் கொடுத்து கட்டிவிடச் சொல்லுங்கள். இந்த பூஜை அஷ்டலட்சுமிகளையும் ஒரு சேர நினைத்து வரம் வேண்டி விரதம் இருந்து வழிபடுவதாக ஐதீகம். இதனால் சகல செல்வங்களும் நமக்கு கிட்டும். வேண்டிய வரம் உடனே கிடைக்கும் என்பார்கள். திருமணமாகாத பெண்கள் நல்ல வரன் அமைய வேண்டியும், குழந்தை இல்லாத பெண்கள் குழந்தை பேறு உண்டாகவும், திருமணமான பெண்கள் மாங்கல்ய பலம் நிலைத்து நிற்கவும் இந்த பூஜையை ஒவ்வொரு வருடமும் அனுஷ்டிக்கிறார்கள். நீங்களும் வரலட்சுமி பூஜையை முறையாக வழிபட்டு உங்களுக்கு வேண்டிய வரத்தை லட்சுமி தேவி தாயாருடன் கேளுங்கள். அவள் கண்டிப்பாக நிறைவேற்றுவாள். ஓம் மகாலட்சுமியே போற்றி. கே மகாலிங்கம் ஐயர், அரகண்ட நல்லூர்.